விழாவின் நாயகன் இசைஞானி இளையராஜா அவர்களையும் மர்க்யூரி திரு ஸ்ரீராம் பரத்வாஜ் அவர்களையும் மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். இப்பொழுது நாம் அனைவரும் மிக ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கும் தருணம் இசைஞானி இளையராஜா அவர்களின் Divya Pasurams, the grand audio launch. இந்த இசைத்தட்டினை இசைஞானி அவர்கள் வெளியிட இதன் முதல் பதிவினை திருதண்டி ஸ்ரீ சின்னஜியர் சுவாமிஜி அவர்கள் பெற்றுக்கொள்வார். இதனை தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளை டாக்டர் u ve venkatesh அவர்களும் ஸ்ரீமதி அனிதா குஹா அவர்களும் பெறுவார்கள். இப்பொழுது டாக்டர் u ve venkatesh அவர்களையும் கலைமாமணி ஸ்ரீமதி அனிதா குஹா அவர்களையும் இசைஞானி அவர்கள் இசைத்தட்டினை வெளியிடுகிறார். இதன் முதல் பதிவினை சின்னஜியர் சுவாமிஜி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். இந்த இசை வெளியீடு நடக்கும் தருணத்தில் இந்த இசை தட்டிலிருந்து இசையை, ஒரு பாசுரத்தை நாம் அனைவரும் கேட்டு மகிழ்கிறோம்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம்.
திருக்கோஷ்டியூர் மாதவன் சுவாமிகள் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். மல்லாண்ட திண்தோள் மணிவண்ணா நின் செவ்வடி செவ்வி திருக்காப்பு, நின் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
ஸ்ரீமத் வெங்கடேசன் ஐயங்கார் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாய் நிம்பல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவாய் நிம்பல மார்பினில் வாழ்.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் இந்த மாதிரி அன்பான உள்ளங்களை சந்திப்பதும் இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்வதும், அன்பான உள்ளங்களை சந்திப்பதே அந்த பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு மாதிரி அது நீண்டு கொண்டே போக வேண்டும் என்பது எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இந்த திருவாசகத்திற்கு இசையமைத்த பின் திவ்ய பிரபந்தத்திற்கும் இசையமைக்க வேண்டும் என்று அன்பர்கள் கேட்டுக்கொண்டது எப்பொழுது நடக்க வேண்டுமோ அப்பொழுதே நடந்திருக்கிறது என்பது மிகவும் அதைத்தான் சொல்ல வேண்டும். அந்த காலம் சமயம் என்பது சாப்பாடு ரெடியாகாமல் டைனிங் டேபிளுக்கு வராது. சாப்பாடு ரெடியானால் தான் டைனிங் டேபிளுக்கு வரும். அது மாதிரி இப்போ சுவாமிஜி அங்கிருந்து ஜிஆர் சுவாமிஜி இங்கிருந்த இந்த ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்காக அவருடைய வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இங்கே வந்தது அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. உங்களின் சார்பாகவும் அவருக்கு மனமார்ந்த நன்றி.
Statue of equality Ramanujar Swami அவருடைய ராமானுஜாச்சாரியார் சுவாமிகளுடைய ஸ்டாச்சு அங்கே பிரதிஷ்டை பண்ணி அந்த இடத்துக்கு நான் போயிருந்தேன். அங்கே ஒரு வார்த்தை சொன்னேன், திவ்ய தேசம் என்று சொல்லுவது நூற்றி எட்டு இடங்கள் இருக்குது, இது நூற்றி ஒம்போதாவது திவ்ய தேசம் என்று நான் சொல்லுகிறேன் என்று சொன்னேன் சாமிஜி. அந்த நூற்றி ஒம்போதாவது திவ்ய தேசத்திலிருந்து ஜிஆர் சுவாமிகள் இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பித்தது அவருக்கு மிகவும் நன்றி. உங்கள் அனைவருக்கும் இந்த விழாவில் நீங்கள் இவ்வளவு ஆர்வத்துடன் வந்து கலந்து கொண்டது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அது ரொம்ப வளவளன்னு எல்லா சினிமா ஃபங்க்ஷன் மாதிரியும் நடக்காமல், எல்லா இசை வெளியீட்டு விழா மாதிரியும் நடக்காமல், இது வேற ரகமாக திவ்ய பிரபந்தமாக ரொம்ப திவ்யமாக நடந்ததுனால எல்லாம் வல்ல அந்த இறைவனுக்கே என்னுடைய நன்றி. அவருக்கே சரண். நாங்களே உற்றமை உற்றமை ஆவோம், உமக்கே நாம் ஆட்சேபோம். அது மாதிரி நல்ல நன்றி, வணக்கம்.
இசை ஞானி எனும் கடலில் ஒவ்வொரு துளியும் பொக்கிஷம்தான். அந்த வகையில இன்னைக்கு இந்த இசை தட்டு வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்த எங்களின் ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், எங்களின் சிறப்பு விருந்தினர்கள் திருதண்டி ஸ்ரீ சின்னஜியர் சுவாமிஜி அவர்கள், பேராசிரியர் ஞானசுந்தரமையா அவர்கள், விழாவின் நாயகன் இசை கடவுள் இசைஞானி இளையராஜா அவர்கள், அனைவருக்கும் த Mercury Foundationஇன் சார்பாக எங்களின் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். We also extend our heartfelt thanks to Sri Sankara T V and to everyone who made this event possible. நன்றி, வணக்கம்.